இந்த குர்ஆன் விளக்க உரையை கேட்டு படிப்பினை பெற்று allahvin nervaliயில் சிறந்த மனிதராக மற்றும் முழு மனிதர்களுக்கும் ஏனைய அனைத்து உயிரினங்களுக்கும் பயனுள்ள வாழ்க்கையை வாழ்ந்து மரணிக்க இறைவன் உதவி புரிவானாக. ஆமீன்.
இந்த கிப்லா மாற்றம் தொடர்பாக பார்த்துட்ருக்கோம். இந்த உம்மத்துடைய இந்த ஷிஃப்டிங்கு நடக்குது. இப்போ இதில் நிறைய விஷயங்கள் அல்லாஹ் வந்து ஒவ்வொன்றா தெளிவுபடுத்திட்டே வரான். இப்போ இங்கே 142வது வசனம் இப்போ நம்ம இருக்கோம். இங்கேருந்து தொடர்ச்சியாக 10 வசனங்கள் கிப்லா மாற்றம் பற்றிய விஷயத்தை வந்து சப்ஜெக்டை வந்து பேசுது. இந்த கிப்லா மாற்றம் அப்படிங்கிறது என்ன? பைத்துல் முகத்தஸை நோக்கி தொழுதுட்டு இருந்த முஸ்லீம்களை, மதீனாவில் இருக்கக்கூடிய முஸ்லீம்களை பைத்துல் முகத்தஸுடைய டைரக்ஷன்லேருந்து காபாவுடைய டைரக்ஷனுக்கு அல்லாஹ் திருப்புறான். இதில் வந்து நிறைய படிப்பினைகள் இருக்குது. இந்த கிப்லா மாற்றம்ங்கிறது இது வெறும் சாதாரண ஒரு விஷயம் இல்லை. அதனால தான் 10 வசனங்கள் இது தொடர்பாகவே பேசுது. இதில் வந்து ஒரு படிப்பினை என்ன அப்படின்னா, இஸ்லாத்துடைய அந்த தீனுடைய அந்த உத்தரவுகள் இருக்குல்ல, இதை வந்து வெறும் வெளிப்படையான விஷயங்களை மட்டுமே ஃபாலோ பண்ணுறது, அதோடைய ரூஹை வந்து விட்டுறது. இப்போ இன்றைக்கி வந்து உலகத்தில் எல்லாமே அப்படி தான் இருக்குது, புரியுதா? ஆன்மீகம்ங்கிறது என்ன? ஆன்மீகம்ங்கிறது மனித குலத்துக்கு நன்மை செய்யக்கூடியதாக இருக்கணும். கடவுள் பெயரை சொல்லி மனிதர்களுக்கு நல்லது செய்யக்கூடியதான் ஆன்மீகம். ஆனால் இன்னைக்கு கடவுள் பெயரை சொல்லி மனிதனை அழிக்கக்கூடிய வேலையை வந்து ஆன்மீகம் பண்ணுறாங்க, ஆன்மீகத்தின் பெயரால் பண்ணுறாங்க. இது வந்து எதனால், என்ன அவங்க நம்பிக்கையில் ஆன்மீகம் நினச்சி பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, கடவுளுக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் சரியாக செஞ்சுட்ருக்குறோம், அப்போ கடவுள் நம்ம மேலே சந்தோஷமாக இருக்கிறாரு, நம்ம செய்கிற செயல் கடவுள் ஏற்றுக்குவார், ரொம்ப விரும்புகிறாரு அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. என்ன அவங்களுக்கு புரிஞ்சுக்கிறது இல்லை அப்படின்னா, கடவுள் மனிதன்ட்டிருந்து எதை விரும்புவாருங்கிற அந்த புரிதல் இல்லை அவங்களுக்கு. இப்போ வெளிப்படையான விஷயங்களை பார்க்குறாங்க. இப்போ உதாரணத்துக்கு தொழுவுறது வெளிப்படையான விஷயம். தொழுதுட்டு ஒருத்தன் ஹராமான விஷயம் அல்லது ஒரு ஏழையை போட்டு ஒருத்தன் நசுக்கிறான் அப்படின்னா, அதை அல்லாஹ் வந்து அந்த மனுஷனை விரும்புவானா வெறுப்பானா? அதுதான் சொல்கிறோம். கடவுள் எதை விரும்புவார் எதை வெறுப்பாருன்னே புரியாம வெறுமனே கடவுளுடைய சில உத்தரவுகளை ஃபாலோ பண்ணிட்டு அதில் வந்து கடவுள் வந்து நமக்கு வந்து பரிசு கொடுப்பாரு அப்படின்னு நம்புறது வந்து குருட்டுத்தனமான ஒரு ஆன்மீக நம்பிக்கை. இந்த குருட்டுத்தனமாக ஆன்மீக நம்பிக்கையை ஃபாலோ பண்ணுறவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு முரட்டு பக்தியில் இருந்துகிட்டே இருப்பாங்க. ஒரு கிறுக்குத்தனமான பக்தி அவங்க ஃபாலோ பண்ணிட்டே இருப்பாங்க. அதுதான் அதாவது இப்போ நிறைய பார்ப்போம் நம்ம, பெரிய மோசடி பண்ணுற கம்பெனி சீட்டு ஏலம் பண்ணுவான். பார்த்தீங்கன்னா கோயிலில் போய் நின்று அவ்வளோ பெரிய ஃபங்க்ஷன் வந்து அவன் தான் ஃபுல் ஸ்பான்சர் பண்ணி ரெடி பண்ணிருப்பான். அவன் என்ன நம்புறான் அப்படின்னா, இந்த ஒரு செயலை வந்து அவன் வந்து கடவுள் வந்து அவன் மேலே சந்தோஷத்தை கொடுத்துருவாரு அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவன் நம்புறான். இப்போ இது மாதிரியான நம்பிக்கை இஸ்லாத்துல இருக்கவே கூடாதுங்கிறதுக்காக அல்லாஹ் இந்த இடத்துல அதோடைய அடிப்படையை வந்து புரிய வைக்கிறான். வெளிப்படையான விஷயங்கள்ல உண்மையோட தீனுடைய மெயின் பர்பஸ் இல்லை அப்படிங்கிறத அல்லாஹ் என்ன பண்றான், இந்த இடத்துல கிளியர் பண்றான். இப்போ அதுக்கு வந்து ஒவ்வொரு விஷயமும் நம்மளை தெளிவுபடுத்துறான். மக்களில் அறிவினர்கள் இவர்களுக்கு என்ன நேர்ந்து விட்டது, இவர்கள் எந்த கிப்லாவை முன்னோக்கி கொண்டிருந்தார்களோ அதிலிருந்து திடீரென இவர்களை திருப்பியது எது என நிச்சயம் கேட்பார்கள். நபியே அவர்களிடம் சொல்வீராக, கிழக்கு மேற்கு அனைத்தும் அல்லாஹ்வுக்கே உரியனவாகும். தான் நாடுகின்றவர்களை அவன் நேரான வழியில் செலுத்துகின்றான். அப்போ அந்த கிப்லா வந்து இத்தனை நாள் 16 மாசம் பைத்துல் முகத்தஸை நோக்கி தொழுதுட்டு இருந்தாங்க. அப்போ அந்த டைரக்ஷன்ல தொழுவும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்டையும் சஹாபாக்கள்கிட்டையும் கேட்பாங்க இல்லையா, மக்கள் டெய்லி பார்ப்பாங்களே, ஏப்பா ஏன் இந்த பக்கமே நின்று தொழுவுறீங்க, இந்த பக்கம் நின்று தொழுதா என்ன அப்படின்னா, இல்லை இதுதான் கிப்லா, இதைத்தான் நாங்கள் ஃபாலோ பண்ணணும், இந்த பக்கம் நின்று தொழுதா தொழுகக்கூடாது அப்படி தானே சொல்லியிருப்பாங்க. இந்த 16 மாதம் சஹாபாக்கள் என்ன சொல்லியிருப்பாங்க, இந்த பக்கம் நின்று ஏங்க எல்லாரும் ஒரே டைரக்ஷனில் நிற்கிறீங்க, ஆளுக்கு ஒரு டைரக்ஷனில் நிற்கலாம்ல அப்படின்னு கேட்டால் என்ன சொல்லுவாங்க, இல்லை இந்த பக்கம் நிற்கிறது தான் கரெக்டான மெத்தடு, வேற பக்கம் கிப்லாவில் நின்னோம்னா தொழுகக்கூடாதுன்னு இத்தனை நாள் பேசியிருப்பாங்க. இப்போ டோட்டலாக என்ன ஆகி போச்சு, கிப்லா மாற்றியாச்சு. எந்த அளவுக்கெல்லாம் கிப்லா மாற்றிட்டான் அப்படின்னா, மதினாலிருந்து எந்த கிப்லாவை அவங்க முகத்தை காட்டினாங்களோ அந்த கிப்லாவுக்கு இப்போ முதுகு காட்டணும். லைட்டாலாம் மாறல, டோட்டலாக மாறிடுச்சு. ஏதோ லைட்டாக இப்படி நின்றுட்டு இருந்து லைட்டாக இப்படி திரும்பல, இந்த பக்கம் நின்றுட்டு திரும்பிட்டு இருந்தவங்க அப்படியே திரும்பிட்டாங்க, முதுகு காட்டுற அளவுக்கு டிஃப்ரெண்ட் வந்துருச்சு. அப்போ இவ்வளோ டிஃப்ரெண்ட் வந்திருக்கும் போது அப்போ அல்லாஹ் சொல்றான், மக்களில் அறிவினர்கள், அறிவில்லாதவங்க கேட்குறாங்க, முன்னோக்கி கொண்டிருந்த இந்த கிப்லாவை திடீரென்று எது திருப்பியதுன்னு. அது எப்படி திடீர்னு இப்போ மாத்திடுறீங்க? அப்போ இத்தனை நாள் தொழுதுட்டு இருந்தது என்ன கணக்கு? இப்போ பழைய கிப்லால தொழுத சொன்னா என்ன சொல்லுவாங்க முஸ்லீம்கள்? இப்படி நின்று தொழுதா தொழுக கூடாதும்பாங்க. இப்போ நேற்று என்ன சொன்னாங்க? அப்படி நின்று தொழுதா தொழுக கூடாதும்பாங்க. இதெல்லாம் விளையாடுறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ அல்லாஹ் என்ன சொல்றான், இது ஒரு மேட்ரே இல்லைங்கிறான். எது? இந்த பக்கம் நின்று சொல்லு தொழுகிறது ஒரு மேட்ரு இல்லை, அந்த பக்கம் நின்று தொழுகிறது மேட்ரு இல்லை. இப்போ இன்னைக்கு நமக்கும் என்ன, நம்ம என்ன எதில் கவனம் செலுத்துகிறோம்? குர்பானி அடுக்கும்போது என்ன கவனத்தில் பார்ப்போம்? ஆடு நல்லா இருக்கணும், கொம்பு இவ்வளோ இருக்கணும், அது இவ்வளோ வெயிட் இருக்கணும், இதுதான் பார்ப்போம். ஆடு நல்லா இருக்கணும், சைஸ் பெருசாக இருக்கணும், அதில் குறைபாடு இருக்கக்கூடாது. அது குர்பானியுடைய ஒரு கண்டிஷனில் ஒரு கண்டிஷன் தான். மெயின் கண்டிஷன் என்ன? இரையச்சம் இருக்கணும். இரையச்சம் எப்படி? இரையச்சம்னா என்னன்னாவது நம்ம ரிசர்ச் பண்ணுறோமா? இரையச்சம் அல்லாஹ் சொல்கிற இரையச்சம் என்னன்னு யாராவது முயற்சி பண்ணுறோமா? அதே நம்ம வாழ்க்கையில் ஒரு விஷயம் அல்லாஹ் சொல்கிறான்னா அல்லாஹ்வுக்கு மதிப்பு கொடுக்குறோமா? அல்லாஹ்வுக்காக எல்லாத்தையும் குர்பானி கொடுப்பேன், இப்போதைக்கு இந்த ஆடுங்கிறது தான் அதோடைய அர்த்தம்.
இப்போ அல்லாஹ் வந்து சொல்கிறான், ஹராமான ஒரு வியாபாரம் நீ பண்ணிட்டு இருக்க, விடுனா விடணும்ல, இல்லைன்னா என்ன அர்த்தம்? அப்போ நீ குர்பானி கொடுத்தது வேஸ்ட்டுன்னு தானே அர்த்தம். நடிக்கிறது தானே குர்பானி கொடுத்துருக்கிற, நீ பிரியாணி தானே ஆடு எடுத்துருக்கிற. எப்படியும் 7-8 கிலோ வீட்டுக்கு வாங்க வேண்டியது வருது. 10 கிலோவில் ஒரு கெடாயை பிடிச்சோம்னா நமக்கு சஸ்தா ரேட்டில் கிடச்சிரும். கறி 800 ரூபா 900 ரூபாங்கிறான், 7000 ரூபா போட்டோம்னா ஒரு ஆடு கிடச்சிரும். நமக்கு வேணுங்கிற குவாலிட்டியில் நம்ம ஆடு எடுத்துக்கலாங்கிற மைண்ட் செட்டில் தானே நீ அறுத்துருக்கிற. ஏன்னா அல்லாவுக்காக நீ குர்பானி எதை வேணாலும் கொடுப்பேன் அப்படின்னா அதுக்கு நீ கொடுக்க அடுத்த நாள் குர்பானி கேட்கும்போது நீ தரலையே. வியாபாரத்தில் உன்னுடைய குர்பானி கேட்கும்போது நீ தரல. அடுத்த நாள் உன் வாழ்க்கையில் ஒரு ஹராம் ஹலால் ஃபாலோ பண்ண வரதட்சணை வாங்காத அப்படிங்கும்போது நீ இந்த இடத்துல பேக் அடிச்சிட்ட. வட்டிக்கு வாங்கக்கூடாதுங்கும்போது அந்த இடத்துல நீ என்ன பண்ணிட்ட, பேக் அடிச்சிட்ட. அப்போ உனக்கு வந்து நீ வந்து மோசடியான ஆன்மீகத்தில் தானே இருக்கிற. இதுதான் அல்லாஹ் சொல்கிறான். அப்போ அந்த மாதிரி ஆட்கள்லாம் பாரு, அதில் ரொம்ப கவனமாக இருப்பாங்க. நம்ம வந்து அது அதாவது தீனுடைய ரூஹை புரிஞ்சுக்கிட்டவங்க இதுக்கு முக்கியத்துவம் பெருசாக கொடுக்க மாட்டாங்க. இதில் வந்து கொஞ்சம் அவங்க என்ன பண்ணுவாங்க, அட்ஜஸ்ட் பண்ணி அவங்களுக்கு புரியும் மெயின் மேட்ரு எது அப்படின்ட்டு. அதனால் இதில் அதிகமாக போட்டு அழட்டிக்க மாட்டாங்க. ஆனால் இவங்க என்ன இருப்பாங்க, அந்த டைரக்ஷன்லேயே குறியாக இருப்பாங்க. இப்போ அதில் அல்லாஹ் சொல்கிறான், இது எதுக்காக நான் மாற்றினேன் அப்படின்னா, தான் நாடுகின்றவர்களை அவன் நேரான வழியில் செலுத்துகிறான். இப்படி மாற்றி மாற்றி டைரக்ஷன் போட்டவுடனே சில பேர் என்ன பண்ணிக்கிறாங்க, அவங்களே விட்டுட்டு போயிடுறாங்க ரசூல்லாவை. சில முனாஃபிக்குகள் என்ன பண்ணுறாங்க, விட்டுட்டு போயிடுறாங்க. என்னப்பா இவர் நபிங்கிறாரு, ஒரு கிப்லால கூட உறுதியாக இருக்க மாட்டேங்கிறாரு. நேற்று கேட்டால் இது கிப்லாங்கிறாரு, இப்படி நின்று தொழுங்கிறாரு. இன்னைக்கு வந்து கேட்டால் இப்படி நின்று தொழுங்கிறாரு. அது எப்படி நபி மாற்றி மாற்றி சொல்லுவார் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் போயிடுறாங்க. அதுதான் அல்லாஹ் சொல்கிறான், நாடியவர்களை நான் வந்து நேர் வழியில் செலுத்துறேன் அப்படிங்கிறான்.